பாரதியாரோட க பாரதியாரோட கவிதைகளும் பாடல்களையும் நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு படிக்கும்போதே தெரியும், எல்லாமே ஒரு சமூக கருத்துக்கள் உள்ளடக்கியதாகவும் எழுச்சி மிகுந்ததாகவும் இருக்கும். காரணம் என்னன்னா அன்றைய காலகட்டம் தான். அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு உவமைக்காக சொல்றேன், என்ன கேட்குறாங்கன்னா, பாரதி நீ எல்லா பாட்டும் எழுதியிருக்க, அவர் நீங்களே படிச்சீங்கன்னா கூட தெரியும் எல்லா பாட்டும் எழுதியிருப்பாரு. ஆனா ஒரே ஒரு பாட்டை மட்டும் எழுதியிருக்க மாட்டாரு. அது என்ன பாட்டுன்னா தாலாட்டு, அதை எழுதியிருக்க மாட்டாரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் பாரதி நீ எல்லா பாட்டையும் எழுதியிருக்க, தாலாட்டையும் எழுதிருக்கலாமா, ஏன் எழுதலன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, தாலாட்டுங்கிறது என்ன, எல்லாரும் முடிச்சிட்டு இருக்கும்போது தூங்க வைக்கிறதுக்காக பாடுறது தாலாட்டு. இங்க எல்லாருமே தூங்கிட்டு இருக்கீங்களே, நான் தாலாட்டு பாடி மறுபடியும் இன்னும் யாரை தூங்க வைக்கிறதுக்கு தாலாட்டு பண்ணணும், தூங்குறவங்களை எழுப்புறதுக்காக தான் இந்த எழுச்சி பாட்டு அப்படின்னு சொல்லி அந்த எழுச்சி பாட்டாவே எழுதுறாரு. ஏன்னா அன்றைய காலகட்டத்துல அந்த சுதந்திரம், போர், சுதந்திரம் அந்த காலகட்டமா இருந்துச்சுல, அதனால அவர் அப்படி சொல்லியிருக்காரு, அப்படி எழுதியிருக்காரு. அவர் பட்டச்சது எல்லாமே ஆகச்சிறந்ததா இருக்கும். பாரதியார் கவிதைகளை பத்தி சொல்ல வேண்டியதில்லை, அது எழுச்சி மிகுந்த கவிதையாக தான் இருக்கும். எழுதிய கடிதம் எல்லாமே நம்ம கிட்ட பேசுற மாதிரியே இருக்கும். நீங்க அவர் எழுதிய கடிதம் வந்து நீங்க வேணா படிச்சு பாருங்க, ஏதாவது நெட்ல இருக்கும், வாங்கி நெட்ல இருக்கும், சர்ச் பண்ணி படிச்சு பாருங்க. எல்லாமே நம்ம கிட்ட பேசுற மாதிரி இருக்கும். எல்லாமே ஆகச்சிறந்த கவிதைகள். அவருடைய மொழிப்பற்றும் அவருடைய அந்த சமூக பற்றும் ஆகச்சிறந்தது.